பண்ணலையே.
புரியல.
நீங்க அதுல மென்ஷன் பண்ணாம சார், நீங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க.
செல்லம்பட்டி ஆர்ஐ பேசுறீங்க. செல்லம்பட்டி ஆர்ஐ பேசுறீங்க.
ஆமா,
மண் கடத்தல் நடந்துட்டு இருக்கு ஏரியில, அதுக்கு புகார் கொடுத்துருக்குறோம்.
அதுதான் சார், எந்த இடம்னு நீங்க மென்ஷன் பண்ணாம பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, சர்வே நம்பர் மென்ஷன் பண்ணாம பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம்.
இல்ல, அதனாலதான் சார் நான் என்ன சொன்னேன்னா, நீங்க எப்போ வரீங்க,
வந்து இப்ப இடத்த வந்து காட்டணும்.
அதான் சார், நீங்க எப்போ அவைலபிள்.
நல்லது, ரொம்ப சந்தோஷம். இப்ப கூட வந்து இடத்த காட்டுறோம். காட்டின பிறகு எங்களை கொன்னுடுவாங்க. நீங்க பாதுகாப்பு தரீங்களா?
ஓ, அப்படி சொல்றீங்களா? சரி, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க விஓ ஆஃபீஸ் வந்துருங்க, எந்த நம்பர்னு விஓ சொல்லுங்க, நானும் விஓவும் போய் ஃபீல்டு பார்த்துறோம்.
திருடனே விஓவும் உங்க வருவாய்த்துறையும் தான். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் திருடிட்டு இருக்காங்க. நாங்க தான் பெட்டிஷன் போட்டுக்கோன்னு எதிர்பார்த்து நீங்க தான் சொல்ல போறீங்க. எங்களை அடையாளம் காட்டுங்கிறத எங்களை வர சொல்றீங்க. நாளைக்கு எங்களுடைய உயிருக்கு ஏதாச்சும், செல்லப்பாடி உயிருக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா செல்லம்பட்டி ஆர்ஐ, விஓஓ, வருவாய்த்துறை தான் பொறுப்பு.
இல்லை சார், நீங்க வந்து இப்ப நான் வந்து உங்களை வந்து வர சொல்லி உங்களை காட்டி கொடுக்கறதுக்காக செய்யறேன்னு சொல்றீங்க. நீங்களா முன்முடிவு எடுத்து பேசுறீங்க.
அப்போ ஆமா
இது நான் எப்படி உங்களுக்கு எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. நான் இங்க வந்து சார், நான் இங்க வந்து 3 மாசம் ஆகுது.
சார்.
நான் உங்களை பார்த்ததும் கூட தெரியாது, உங்களை எனக்கு எதுவுமே எந்த அடையாளமும் தெரியாது.
3 மாசம் ஆகுது, 3 நாள் ஆகுது, அதெல்லாம் எங்களுக்கு ரகசியம் இல்லை.
நீங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க, இந்த எந்த இடம்னு சொல்லுங்க, நான் போய் பாக்குறேன்.
உங்க விஓவுக்கு தெரியாத அந்த இடம்? உங்க
சார், அவங்க இப்ப வந்து ஒரு வாரம் தானே ஆகுது
விஓ கமிஷன் ஆயிட்டு தானே மண் வெட்டிட்டு இருக்காங்க.
சார். இப்ப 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 இருக்க விஓ வந்து 1 வீக் தான் ஆகுது. நீங்க எந்த விஓ சொல்றீங்க?
இப்ப இருக்கிற விஓஓ, பழைய விஓஓ, மீனியல், நீங்க, உங்க ஜோனல் டிடி எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் மண் வெட்டிட்டு இருக்காங்க.
ம் ம் சரி, அப்ப இப்ப இதுக்கு என்னதான் பண்ணலாம்? நீங்க எந்த சர்வே நம்பரும் சொல்ல மாட்டீங்க.
சர்வே நம்பர் சொல்றது எங்க வேலை இல்ல. உங்களுக்கு சர்வே நம்பர் தெரியாதா? கண்டுபிடிக்க முடியாதா உங்களால?
இல்ல சார், கண்டுபிடிக்க முடியாம தான் கேட்கிறேன். மொட்டை பெட்டிஷனுக்கு என்ன சார் நடவடிக்கை எடுக்க முடியும்?
கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிக்க முடியாதுன்னா ஒண்ணு பண்ணுங்க.
ஆ
கண்டுபிடிக்க முடியாதுன்னா ஆர்ஐ போஸ்டிங் எங்கிட்ட கொடுத்துருங்க. இந்த மாசம் சம்பளத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க கண்டுபிடிச்சு சொல்றோம்.
ம் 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 இல்ல, உங்களுக்கு நீங்க அதாவது நீங்க என்ன பேசுறீங்கிறது உங்களுக்கு நீங்க வந்து தெரிஞ்சுதான் பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல.
இப்ப நாமக்கல் மாவட்டம் செல்லப்பம்பட்டி ஆர்ஐ வந்து
கண்டுபிடின்னா நான் போலீஸ் ஸ்டேஷனை வச்சிருக்கேன். நீங்க கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் பண்ணாதாங்க அதை நான் வந்து பார்க்க முடியும்.
ஆர்ஐ பதவி என்னன்னு தெரியுங்களா?
ஆர்ஐ பதிவு என்னன்னு எனக்கு தெரியுதே தெரியல, அந்த கதையெல்லாம் நீங்க பேசாதீங்க.
குருவட்ட வேற என்ன கதை பேசணும்?
என்னங்க பேசுறீங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நான் அதை கேட்டா என்னை வந்து மாத்தி விடுவீங்க, கொல்ல பாக்குறீங்க, எதேதோ கதை சொல்றீங்க.
ஆமா,
நான் உங்களை பார்த்ததே இல்லைங்க.
புதுக்கோட்டையில ஜெகசோடின்னு ஒருத்தர் இப்பதான் கொன்னாங்க.
ஏன்னா உங்களை யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
உங்களை எங்களுக்கு நல்லா தெரியுங்க. விஓஓ, ஆர்ஐ, ஜோனல் டிடி எல்லாம் காசு வாங்கிட்டு தான் மண் வெட்ட விட்டுருக்கீங்க.